வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். மன்னாரில் சூடுபிடித்துள்ள பண்டிகை கால வியாபாரம். பருத்தித்துறை இன்பருட்டி கடற்கரையில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் மீட்பு. எம்பி அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மாவட்டம் பருத்தித்துறை இன்பருட்டி கடற்கரையில் அடையாளம் தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. இதுவரை சடலம் அடையாளம் காணப்படாத போதிலும் இந்தியா ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து கடந்த ஆறாம் திகதி மீன்பிடிக்கச் சென்று நடுக்கடலில் தவறி விழுந்து மாயமான மீனவர் ஆரோக்கிய கிங் என்பவரின் உடலாக இருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுவதாக தமிழ்நாட்டு செய்திகளில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று பிற்பகல் கோட்டை போலீசில் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது அவரை பிணையில் விடுவிக்க அனுமதித்து கோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு அழுத்தம் கொடுத்த சம்பவம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமைக்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இருபத்தி நான்காம் திகதி இன்றைய தினம் சரணடைந்தார். குறித்த வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று இருபத்தி மூன்றாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அர்ச்சுனா எம்பி நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதனை அடுத்தே அவருக்கு எதிராக நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே அவர் தற்போது சரணடைந்து கைது செய்யப்பட்டு பின்பு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நத்தார் புதுவருட பண்டிகை காலத்தை முன்னிட்டு மன்னார் நகரசபை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் தற்காலிக பண்டிகை கால வியாபார நிலையங்கள் அமைக்கப்பட்டு வியாபார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் கடந்த இருபதாம் திகதி முதல் பண்டிகை கால வியாபார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ளன. மன்னார் நகரசபையினால் கேள்வி கோரல் அடிப்படையில் சுமார் முன்னூற்றி ஐம்பதிற்கு மேற்பட்ட வியாபார நிலையங்கள் அமைக்கப்பட்ட இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வியாபார நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த இருபதாம் திகதி தொடக்கம் எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி வரை பண்டிகை கால வியாபாரங்கள் இடம்பெறவுள்ளன. உள்ளூர் மற்றும் தென்பகுதி வியாபாரிகள் இடத்தை குத்தகை அடிப்படையில் கொள்வனவு செய்து வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மாவட்டத்தின் பல பாகங்களில் இருந்தும் மக்கள் மன்னார் நகர பகுதிக்கு வருகை தந்து பொருட்களை கொள்வனவு செய்து வருகின்றனர். கடந்த காலங்களை விட இம்முறை அதிகமான விற்பனை நிலையங்கள் வைக்கப்பட்டுள்ளதுடன் மன்னார் மாவட்ட மக்கள் ஆர்வத்துடன் பொருட்களை கொள்வனவு செய்து வருகின்றமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதேவேளை இம்முறை மன்னார் நகரசபைக்கு பண்டிகை கால வியாபார நிலையங்கள் அமைக்க இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளமையினால் நான்கு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு அதிகமான வருமானம் கிடைத்துள்ளது. குறித்த நிதியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மன்னார் நகரசபை பிரிவுக்குட்பட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்காக செலவிடப்பட உள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்காவில் H one B visa lottery முறையை ரத்து செய்ய உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் தங்கி பணியாற்றும் வெளிநாட்டவர்களுக்கு எச் ஒன் பி விசா வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த விசாவை இந்தியர்கள் அதிகளவில் பெற்று பணியாற்றி வருகின்றனர். இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குடியேற்றம் தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகளை அதிரடியாக எடுத்து வரும் நிலையில் எச் ஒன் பி விசாவுக்கு கட்டுப்பாடுகளை ஏற்கனவே விதித்திருந்தார். எச் ஒன் பி விசா விண்ணப்பங்களுக்கு ஒரு லட்சம் டாலர்கள் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்ததை தொடர்ந்து விசா விண்ணப்பதாரிகளின் சமூக ஊடக கணக்குகளை ஆய்வு செய்து தீவிர கண்காணிப்புக்கு உட்படுத்தியே விசா வழங்கப்படும் என்ற கோட்பாடுகளையும் விதித்திருந்தார்கள். இந்த நிலையில் எச் ஒன் பி விசா நடைமுறையில் கடைபிடிக்கப்பட்டு வந்த குலுக்கல் முறை ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் எண்பத்தையாயிரம் எச் ஒன் பி விசா வழங்கப்படுகின்றன. அந்த எண்ணிக்கையை தாண்டி அதிக விண்ணப்பம் வரும்போது குலுக்கல் முறை கடைபிடிக்கப்படும். கம்ப்யூட்டர் அடிப்படையிலான குலுக்கல் முறை விசா ஒதுக்கப்படும். இதற்கு பல்வேறு தரப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அதிக சம்பளம் மற்றும் மிகச்சிறந்த பணித்திறன் உள்ள விண்ணப்பதாரிகளுக்கு மட்டும் முன்னுரிமை அளிக்க திட்டமிட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எச் ஒன் பி குலுக்கல் முறை ரத்து அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் சபை ஏற்பாடு செய்துள்ள மகளிருக்கான தேசிய Super League T twenty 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 six போட்டித் தொடர் எதிர்வரும் ஜனவரி எட்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்த போட்டித் தொடரில் team blue, team grey, team green மற்றும் டீம் ரெட் என நான்கு அணிகள் சாம்பியன் பட்டத்திற்காக மோதவுள்ளன. முதல் சுற்றில் ஒவ்வொரு அணியும் எதிரணிகளை இரண்டு தடவைகள் சந்திக்கும் வகையில் பரபரப்பான லீக் போட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி லீக் சுற்றின் முடிவில் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பிடிக்கும் இரண்டு அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறும். இறுதிப் போட்டி ஜனவரி பதினேழாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த சுவாரஸ்யமான டி டுவெண்டி தொடர் பி ஆர் சி மைதானம், தர்ஸ்டன் கல்லூரி மைதானம், கோல்ஸ்ட் கிரிக்கெட் கழக மைதானம் மற்றும் பி சாரா ஓவல் என நான்கு மைதானங்களில் நடைபெறவுள்ளன. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.